ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட முந்நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாள் கூட்டு பிரார்த்தனை முதல்ல நம்ம உங்களிடம் தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அது உங்களை எந்த சிரமமும் இன்றி இவ்வுலக வாழ்வின் பெருங்கடலை கடக்க வைக்கும் ஓம் சைராம் நல்லதே நடக்கட்டும் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து கூட்டு ஈடுபட்டதுக்கு ஈடுபட்டதுக்கப்புறமா ஒரு பொதுவான பிரார்த்தனை செய்து கொண்டதுக்கப்புறம் நம்ம நூற்றி எட்டு முறை ஓம் செயலாம் சொல்லலாம் கருணை பெருங்கடலை அடியேன் இப்போ உங்களோட பெயரணியை சொல்லிக்கோங்க இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் ஒருகி என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் சாயினாதா தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனம் முருகி பிரார்த்திக்கிறேன் நான் இந்த ஜென்மங்களில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனம் முருகி பிரார்த்திக்கின்றேன் நான் என்னை அறிந்து யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை செய்ததும் இல்லை அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன் சைநாதா என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு மனதோடு பிரார்த்திக்கின்றேன் எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விட்டதோ நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன் என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன் ஜெயம் உண்டாகட்டும் மங்களம் ஓம் சைராம் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து நூற்றி எட்டு முறை ஓம் ஷைராம் சொல்லலாம் ஓம் ஷைராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஷைராம் ஓம் ஷைராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஷைராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஷைராம் ஓம் ஷைராம் ஓம் ஷைராம் ओम साई राम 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 ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रीराम Om Sai Ram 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 Om Sai Om Sai ओम साई राम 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 ओम शाई राम ओम शाई राम ओम साई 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 राम ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रीराम ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஷை ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் ஓம் ஸ்ரீராம் நூற்றி எட்டு முறை நல்ல முறையாக நம்ம வந்து ஓம் ஷைராம் சொல்லியிருக்கோம் எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் இல்லாமல் கை காப்பாறுபட்ட விஷயங்களை நம்ம சக்திக்கு மீறின விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்கிற நம்பிக்கையோடு அடுத்த இரண்டு நிமிடங்கள் நம்ம எல்லாரும் மௌனமாக இருப்போம் சாய் மேலே நம்பிக்கையோடு இருப்போம் எல்லாமே அவர் பார்த்துக்குவார் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சாய்ராம்